Ramzan, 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 மர்ஹபா ரம்ஜான், மாஹே ரம்ஜான்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் பின் உபாதா அவருடைய வீட்டில் ஒரு முறை இஃப்தியார் செய்கிறாங்க. நோன்பு திறந்த பிறகு, சாப்பிட்ட பிறகு அவர்களுக்காக ஒரு துவா செய்கிறாங்க. அஃப்தர ஐந்தமுக்கும் சாயிமு வக்ல தாமுக்குமுல் அப்ரார் வசல்லத் அலைக்குமுல் மலாயிகா. அருமையான துவா. என்ன? அஃப்தர ஐந்தக்குமு சாயிமுன், அதிகமாக உங்களுடைய வீட்டில் நோம்பாளிகள் நோன்பு திறப்பார்களாக. அப்போது நம்முடைய வீடுகளில் நோம்பாளிகள் நோன்பு திறப்பது என்பது மிக நன்மைக்குரிய காரியமாக இருக்கின்றது. மேலும் சொல்கிறாங்க, வாக்கில தாமுக்குமுல் அப்ரார், நல்லவர்கள் உங்களுடைய வீடுகளிலே உண்ணுவார்களாக. மூணாவதாக சொல்கிறாங்க, வசல்லத் அலைக்குமுல் மலாயிகா, மலக்குமார்கள் உங்களுக்காக துஆ செய்வார்களாக, சலவாத் ஓதுவார்களாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. அப்போ மலக்குமார்கள்னால் நமக்கு நல்லா தெரியும். லா யாசூன் அல்லாஹ் அமரஹும் வயஃபஅலூன மா யுமரூன், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் அல்ல, அல்லாஹ்வின் கட்டளையை அப்படியே பேணி நடக்கூடியவர்கள். அத்தகைய சிறப்பம்சம் கொண்ட மலக்குகள் நமக்காக துஆ செய்கின்றார்கள், நாம் இஃப்தார் செய்வதற்காக உணவு கொடுத்தால். இப்போது பள்ளிவாசலில் நாம் வரோம், நோன்பு திறப்பதற்காக கஞ்சி, சமோசா, வடை, சில பழ ஃப்ரூட்ஸ் கூட வைக்கப்பட்டிருக்கு. நாம் சாப்பிட்றோம். இஃப்தியார் திறந்த பிறகு நாம் இதுக்கான ஏற்பாடு செய்தார்கள் இல்லையா, அவர்களுக்காக இந்த துவா ஓதணும். நோன்பு திறந்த பிறகு நாம் ரெண்டு துவாக்களை ஓதணும். என்ன துவா அப்படின்னு சொன்னால், தஹபல் லமஉ வபத்தல்லத்தில் உருக்கு வசபத்தல் அஜுர் இன்ஷா அல்லாஹ். தாகம் தணிந்தன, நரம்புகள் நனைந்தன, இன்ஷல்லா கூலி அல்லாஹ் கொடுப்பான் என்ற இந்த துவா. அதற்கு அடுத்தபடியாக அஃப்தர் ஐந்தமுக் சாயிமு அக்கலத் ஆமுக்குமுல் அப்ரார் வசல்லத் அலைக்குமுல் மலாய்கா, இந்த நோம்புக்காக ஏற்பாடு செய்த அவர்களுக்காக அல்லாஹ் அதிகம் அதிகம் அவருடைய வீடுகளில் நோன்பு நோற்கவும், நல்லவர்கள் அவருடைய வீடுகளில் உண்ணவும், அவர்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்வவும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நாம் என்ன செய்யணும்? துவா செய்யணும். ஆகவே நோன்பு கொடுக்கக்கூடிய உயர்ந்த நன்மை என்ன, அந்த நோன்பு நோற்கவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த நன்மைகள் இதில் இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதை பேணி நடப்போமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.